Hi sweet listeners, Ungal Iniyavan. நான் கண்ட பெண்ணே, உன் அழகுக்கு முன்னே நிலவும் வரும் உன் பின்னே. நிலவுக்கு முன்னே நான் தான் தொடர்ந்து வருகிறேன் உன் பின்னே. உன் கடைக்கண் பார்வை என் மீது விழாதா? என்னை எல்லாம் பார்த்தவுடன் உனக்கு பிடிக்காது. நான் அழகில் குறைந்தவனாக இருக்கலாம். என்னுடன் பழகிப்பார், அப்பொழுதுதான் என்னை உனக்கு பிடிக்கும். என்னிடத்தில் இருக்காது எந்த நடிப்பும். உனக்கு நான் காணாத இடத்தை காட்டுவேன். நீ உண்ணாத உணவை உனக்கு ஊட்டுவேன். உனக்கு பிடிக்காததை பூமியில் வைத்து பூட்டுவேன். உனக்கு பிடித்தது எதுவாக இருந்தாலும், அது ஏன் நிலவில் இருந்தாலும், அங்கும் உன்னை கூட்டி சென்று அதை காட்டுவேன். நீ எதையும் வேண்டும் என்று கேட்பதற்கு முன்னே அதை நான் உனக்கு பரிசளித்திருப்பேன். நீ கேட்பதற்கு முன்னே உன் வாழ்வில் நான் இன்பமான தருணங்கள் தரமாட்டேன். உன் முழு வாழ்வையும் இன்பமாக மாற்றிடுவேன். உங்கள் ஏகே.